நாம் பார்க்குற இந்த ஏரியா வந்து பறக்கை பக்கத்தில் தான் இருக்குது. ISTD school, அதுக்கு பக்கத்தில் தான் இன்றைக்கி இந்த ஒரு வீடை பார்க்க போகிறோம். நேராக பார்த்தீங்கன்னா தெற்கு கண்ணங்குளம். இந்த தெற்கு கண்ணங்குளத்தில் தான் இந்த நான் சொல்கிற வீடு வந்து இருக்குது. இன்றைக்கி 1.75 சென்டில் ஒரு வீடு விலைக்கு வந்திருக்கு. கரெக்டாக 1.75 சென்டில் வீடு அமைச்சிருக்கிறாங்க. சிம்பிள் ஃபேமிலிக்கு பட்ஜெட்டுக்கு கரெக்டாக இருக்கும். 18 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நமக்கு வந்து லோ பட்ஜெட்டு கேட்டிருந்தீங்க நிறைய பேர். அவங்களுக்கு லோ பட்ஜெட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல ஒரு வீடு இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. தெற்கு கண்ணங்குளத்தில் தான் அந்த வீடு இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்பு பக்கத்தில் இருக்குது. இதுலேருந்து சுமார் ஒரு 200 மீட்டரில் நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வாங்க, தேவைப்படுறவங்க Vigneswara real estate 8778210832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். 8122475665 இந்த ரெண்டு நம்பர்லேயும் கான்டாக்ட் பண்ணிடலாம். நமக்கு நாகர்கோவில் ஒழுகினசேரியில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. ஃபயர் சர்வீஸ் பக்கத்தில் இருக்குது நம்மளோட ஆஃபீஸ். தேவைப்படுறவங்க Vigneswara real estate subscribe பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேவை உள்ளவங்க கால் பண்ணுங்கள். வாங்க, நமக்கு அந்த வீடை பார்க்கலாம். இந்த தெற்கு கண்ணங்குளத்துலேருந்து நேராக இங்கே உள்ளே வரக்கூடிய வழியில் தான் இந்த சர்ச் இருக்குது. சர்ச்சு பக்கத்திலே இந்த ரோடு நேராக உள்ளே போகிறோம். லெஃப்ட் அடித்து போகிறோம். லெஃப்ட் திரும்பினோன்னா ரைட்டில் தான் அந்த வீடு இருக்குது. நமக்கு தேவைப்படுறவங்க விக்னேஸ்வரா ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். 8778210832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். வாங்க, நமக்கு வீடை பார்க்கலாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பறக்கை ISTD school பக்கத்தில் தான் நிற்கிறோம். அதில் வந்து ஒரு 1.75 சென்டில் ஒரு வீடு ஒன்று இன்றைக்கி விலைக்கு வந்திருக்கு. அதை பார்க்க தான் வந்திருக்கிறோம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பறக்கை ISTD school ஆப்போசிட்டில் தெற்கு கண்ணங்குளம் ரோடு இருக்குது. அதில் தான் இன்றைக்கி இந்த வீடை பார்க்க போகிறோம். 1.75 சென்ட் வீடு கொடுத்துருக்குறாங்க. பார்ட்டி கேட்குறது பார்த்தீங்கன்னா 18 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. தேவைப்படுறவங்க Vigneswara real estate 8778210832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். வீடு தேவை உள்ளவங்க நமது நாகர்கோவிலில் ஒழுகினசேரி பக்கத்தில் தீயணைப்பு நிலையம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் நமது அலுவலகம் இருக்குது, பார்த்துடுங்க. அதில் வந்தீங்கன்னா நம்ம வீடை திறந்து பார்க்குறதுக்கு சாவி தரலாம். நம்ம வாங்க, இப்போதைக்கு அந்த வீடை பார்க்கலாம். கார் வரக்கூடிய பாதையிலேருந்து சுமார் ஒரு 50 மீட்டர் தூரத்தில் தான் அந்த வீடு இருக்குது. வாங்க பார்க்கலாம். இது வரைக்கும் நமக்கு ஒரு 407 வரை வந்து நிற்கும். இதில் இருந்து ஒரு 50 அடி தூரத்தில் தான் அந்த வீடு இருக்குது. வாங்க வீடை பார்க்கலாம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வீடு சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ எல்லாம் ஆட் ஆகிட்டு வரும். அந்த ஒரு காரணத்தினால தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். வேறு மற்றபடியாட்டு ஒரு லாபங்கள் கிடையாது. வாங்க நம்ம வீடை பார்க்கலாம்.
இதுதான் அந்த வீடு. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா சீட்டு கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக ஃப்ரண்டில் வந்து காங்கிரீட்டு தான். ஒரு சிம்பிளான ஒரு குடும்பம் வந்து தங்கி இருக்கிற மாதிரி தான் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. 2 தண்ணி டேங்கும் கொடுத்துருக்குறாங்க. வீடை சுற்றளவில் இடமும் இருக்குது. பைக் பார்க்கிங் பண்ணிடலாம். ஒரு 3-4 பைக்குனாலும் விட்டுடலாம். வாங்க நம்ம இப்போ வீட்டுக்குள்ளே பார்த்துடலாம். உள்ள கிச்சனில் சீட்டு போட்டுக்கிறாங்க. நமக்கு அது டக்குன்னு பார்த்துடலாம். சிங்கம் வெளியில் வந்து சிங்கம் ஓப்பன் டைனிங் ஹால் போட்டுக்கிறாங்க. சிம்பிளான ஃபேமிலிக்கு இது பெட்டராக இருக்கும். தேவைப்படுறாங்க 877 82 10 832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இதில் வந்து ஒரு சின்ன சிம்பிளாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு குளிரமும் அமைஞ்சிருக்கு. 1.75 சென்ட், கரெக்டாக 1.75 சென்ட். வீடை சுற்றிலும் இடம் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுறவங்க நமக்கு கால் பண்ணுங்கள். 8122475665 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். சிம்பிள் பட்ஜெட்டுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு இது தோதுவாக இருக்கும். வெறும் 18 ரூபா தான் கேட்குறாங்க. தேவை உள்ளவங்க கால் பண்ணுங்கள். ரோட்லேருந்து மிகவும் 50 அடி தூரத்தில் தான் இந்த வீடு இருக்குது.